ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகா பெரிவா சரணம்.
ஞானத்தின் அதிபதி ஹயக்ரீவர். இந்த உலகில் அழியாத ஒரு செல்வம் இருக்கிறதென்றால் அது கல்விச் செல்வமே. எவர் ஒருவராலும் ஒருவரிடமிருந்து தட்டி பறிக்கவோ திருடவோ முடியாத ஒன்று கல்விச் செல்வம் ஆகும். அத்தகைய பெருமை வாய்ந்த கல்விக்கு அதிபதியாக நாம் அனைவரும் வணங்குவது சரஸ்வதி தேவியைத்தான். ஆனால் அந்த சரஸ்வதிக்கே ஒரு குரு உண்டென்றால் அது ஞானத்தின் அதிபதியான ஹயக்ரீவரே ஆவார். நான்கு வேதங்களின் துணை கொண்டு அவ்வேதங்கள் பின்தொடர நான்முகனான பிரம்மன் தனது படைத்தல் தொழிலை செய்து வந்தார். மது, கைடபர் என்ற இரு அசுரர்களின் பேராசையின் காரணமாக பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை குதிரை வடிவில் வந்து திருடிச் சென்றனர். வேதங்களை மீட்டவர். இதன் காரணமாக உலகம் படைத்தலின் அர்த்தமே இல்லாமல் இருள் சூழ்ந்தது. எனவே பிரம்மா மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார். இதை அடுத்து மகாவிஷ்ணு குதிரை முகம், மனித உடல், சூரியனை மிஞ்சக்கூடிய ஒளி, கண்களாக சூரிய சந்திரர்கள், கண் இமைகளாக கங்கை மற்றும் சரஸ்வதி தெய்வ ஒளி வீசும் வடிவம் ஆகியவற்றுடன் திருவடிவம் கொண்டு அரக்கர்களிடமிருந்து வேதங்களை மீட்கச் சென்றார். அந்த அரக்கர்களிடம் இருந்து வேதங்களை மீட்கவே உலகம் இருள் அகன்று ஒளி உண்டாகியது. அசுரர்கள் கைப்பட்டதால் பெருமை குன்றியதாக வேதங்கள் நினைத்தன. எனவே தங்களை புனிதமாக்கும்படி பெருமாளை வேண்டின. குதிரை முகத்துடன் இருந்த பெருமாள் உச்சி முகர்ந்தார். இதனால் அவரது மூச்சுக்காற்றால் வேதங்கள் புனிதமடைந்தன. அசுரர்களிடமிருந்து போரிட்டதன் காரணமாக ஹயக்ரீவர் உக்கிரமாக இருந்ததால் அவரை குளிர்விக்க லக்ஷ்மியை அவரது மடியில் அமர்த்தினார். இதனால் அவர் லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்று அழைக்கப்படுகிறார். வேதங்களை மீட்டவர் என்பதால் அவர் கல்விக்கு தெய்வமாகின்றார். கல்வி உள்ள இடத்தில் லக்ஷ்மியாகிய செல்வம் சேரும் என்பதால் லக்ஷ்மியை இடது பக்கம் அமர்த்தியிருக்கிறார். சரஸ்வதியின் குரு. கல்வி கடவுள் சரஸ்வதி. அந்த சரஸ்வதிக்கே கல்வி அறிவை கொடுத்தவர் ஞானத்தின் அதிபதியான ஹயக்ரீவர். அவரை தரிசித்தால் படிக்கும் பிள்ளைகளுக்கு ஞானம் விருத்தி அடைந்து கல்வியில் சிறந்து விளங்குவர். எனவே தனது குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தாலோ கல்வியில் பின்தங்கி இருந்தாலோ கல்வியறிவு பெருக வேண்டி விரும்பினால் மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தில் பரிவார முகு மூர்த்திகளில் ஒருவரான எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஹயக்ரீவருக்கு நடைபெறும் சிறப்பு திருமஞ்சன அலங்கார பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும்.
மேலும் நோட்டு, பேனா, தேன் மற்றும் ஏலக்காய் மாலையுடன் வந்து ஹயக்ரீவருக்கு சாத்தி பூஜையில் வைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யலாம். இதில் அபிஷேகம் செய்த தேனை தோஷம் உள்ள குழந்தைக்கு கொடுத்து தொடர்ந்து ஹயக்ரீவரை பூஜித்து வந்தால் உடனடியாக தோஷம் நீங்கும். மேலும் பூஜையில் வைத்து அபிஷேகம் செய்யப்பட்ட தேனை குழந்தைகளின் நாவில் தடவிவிட்டு ஹயக்ரீவர் மந்திரத்தை தொடர்ந்து மனதில் ஜபிக்க செய்தால் குழந்தைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவர். ஹயக்ரீவர் மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. இதன் பொருள், ஞானம், ஆனந்தம் ஆகியவற்றின் வடிவமாக மாசற்ற ஸ்படிகமணி போன்ற திருமேனியுடன் எல்லா கலைகளுக்கும் உறைவிடமாக குதிரை போன்ற திருக்கழுத்தை உடைய பெருமானை வணங்குகின்றோம்.